ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சேமியா கேசரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கடாயில் நெய் ஊற்றி, நெய் உருவினதும் முந்திரி பருப்பு போட்டு வறுத்து வச்சுக்கலாம். பொன்னிறமாக வந்தோடனையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே பேனில் சேமியாவை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கலாம்.
வறுத்துக்கலாம்.
சேமியா கேசரி உனக்கு ரொம்ப பிடிக்கும் தானே?
ஆமாம், சேமியா கேசரி எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எப்படி இருக்கும்? வறுத்து வச்சு தனியாக எடுத்து பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு அதே பேனில் 2 டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க விடணும். ஃபுட் கலர் ஆப்ஷனல் தான், வேணும்னா போட்டுக்கலாம், வேணும்னா ஆப்ஷனல். இப்போ தண்ணி கொதி வந்தோடனையும் இந்த வறுத்த சேமியாவை போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதிச்சா தண்ணி சுண்டணும். தண்ணி கொஞ்சம் ட்ரை ஆனோடனையும் ரெண்டு டம்ளர் சர்க்கரை
ரெண்டு டம்ளர் சர்க்கரை
போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகி
சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகி
தண்ணி குறைஞ்சோடனையும்
தண்ணி குறைஞ்சோடனே
வறுத்து வச்ச முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாம்.
வறுத்து வச்ச முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம்.
மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
சுவையான சேமியா கேசரி ரெடி.
சுவையான சேவல் கேசரி ரெடி.